மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழில் கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று கந்தபுராண பாடல் ஒன்று உண்டு. நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த மோகன் தோட்டம் என்று சொல்லக்கூடிய கேணிக்கு அருகில் உள்ள சாலையில் எங்களோடு நடத்திய சம்பாஷணையின் போது ஒரு அன்பர் இந்த முருகன் பாடலை பாடினார். சுவாமி அவர்கள் அந்த பாடலை கேட்டுக்கொண்டே இருந்துவிட்டு, ஏண்டா இந்த பாட்டு பாடுறிய, இந்த பாட்டுக்கு அர்த்தம் தெரியுமா சாமி? இது வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் பாட்டு சாமி, இது கந்தபுராணத்தில் வர்ற பாட்டு தானே சாமி அப்படின்னு கேட்க அவர் திரு திருவென்று முழித்தார். என்ன விழிக்கிற அப்படின்னு சாமி கேட்டுட்டு என்ன பார்த்து, என்னப்பா என்னப்பா அவன் முழிக்கிற மொழி சரியில்லையாப்பா, ஆ அவனுக்கு என்ன இந்த பாட்டை பற்றி ஒன்றும் தெரியாதா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவர், சாமி எனக்கு பாட்டு தான் சாமி தெரியும், இதுக்கு அர்த்தமெல்லாம் தெரியாது சாமி, இது எதில் இருக்குன்னுலாம் தெரியாது சாமி. அப்படியா, சரிப்பா. என்ன டேய் இல்லை டேய் இல்லை அடே இந்த கலக்காமல் இருக்க ரெண்டு பேருக்கு இங்கே வாங்கடா எந்திரிச்சு, இந்த மூட்டையை தூக்கி தோலில் வைங்க சாமி, சுமக்கணும்ல சாமி. சாமி ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம்னு என்னை தேடி வர்றாங்க சாமி, எல்லாரும் இங்கே கொண்டாந்து பாவ மூட்டையை போட்டு போயிடறாங்க சாமி. நான் என்ன சாமி செய்ய முடியும்? பாவ மூட்டையை சுமக்கத்தான் சாமி என்னால் முடியும். ஆனால் வலி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வலி அதை எவன் கொண்டாந்து போட்டானோ அவனவனுக்கு தான் சாமி. ஆ அதனால் வலியையும் நான் வாங்கிக்க முடியுமா சாமி? அவன் அவன் கர்மாவனைய அவன் அவன் வாங்கிக்கத்தான் சாமி வேணும். இப்போ நீங்கள் கொண்டாந்து போடுற பாவ மூட்டையை நான் சுமக்கலாம், ஆனால் வலியை நான் உங்களுக்கு தராமல் இருக்க முடியாது சாமி. உங்கள் கர்மாவனை அப்புறம் நீங்கள் எப்படி சாமி தீர்க்க முடியும்? இது கர்மா கணக்கு சாமி. அதனால் மூட்டையை சுமக்கிறான் மூட்டை சாமி, அவர்கிட்ட பாரத்தை இறக்கி வச்சுட்டான், நமக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னு நம்ம இருந்துடக்கூடாது சாமி. ஆ கர்மாவினைய கண்டிப்பாக அவனவன் தான் சுமக்கணும். ஏதோ அதை சுமக்கக்கூடிய வலி, வலிக்கக்கூடிய அந்த வலி, சுமக்கக்கூடிய சுமக்கும் போது வலிக்கக்கூடிய அந்த வலி, அந்த வலியை பொறுக்கக்கூடிய சக்தியை என்கிட்ட வந்தால் நான் கொடுப்பேன் சாமி. அதுக்காட்டி கர்மாவினையை முழுசாக நான் மாற்றி விட்டா அப்புறம் நீங்கள் தப்பு பண்ணிக்கிட்டே இல்லை சாமி போவீங்க அப்படின்னு அந்த கர்மாவினையை பற்றியும் சாமி அவர்கள் பரிபாசைகள் எங்களுக்கு சொல்ல, அங்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேருக்கு மேல் இருந்தோம். எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சாமி மூடையை சுமக்க அவர் பின்னால் நாங்கள் நடந்தோம். சாமி அவர்கள் அந்த மோகன் தோட்டத்து கேணிக்கு அருகே உள்ள சாலையிலிருந்து முதல் சாலைக்கு வந்தார். பிறகு முதல் சாலையிலிருந்து அந்த வாய்க்கால், அதாவது வரப்பின் வழியாக வந்து மெயின் ரோட்டுக்கு செல்லக்கூடிய சாலையை பிடித்தார். பிறகு சாமியின் தம்பி வீடு என்று சொல்லக்கூடிய எதிர்ப்புற சாலைக்கு சென்றார். இப்படியாக அந்த ஊர்வலம் மெதுவாக நடந்து சாமியின் தம்பி வீட்டை அடைந்தது. சாமி அவர்கள் அந்த பாவ மூட்டை கணக்கை பற்றி மிக தெளிவாக எடுத்து கூறியதையும், தான் ஏன் சுமக்கிறேன் என்பதையும், கர்மாவினைகளை அவரவர்தான் சுமக்க வேண்டும் என்பதையும் சொல்லிய காரணத்திற்கு அப்பொழுதே ஒரு நல்ல நிகழ்வொன்று எங்களுக்கு முன்னால் நடந்தது. ஒரு நான்கு பேர் கொண்ட ஒரு கிராமத்து அன்பர்கள் குழு, அவர்கள் நால்வரும் சாமியை பார்க்க அந்த சாலைக்கு வந்துவிட்டு, மோகன் சாலைக்கு வந்துவிட்டு, மோகன் சாலையில் சாமி இல்லை என்பதை கேள்விப்பட்ட பிறகு நேராக அந்த கணக்கன்பட்டி தம்பி வீட்டுக்கு வந்தார்கள். சாமி அவர்கள் அவர்களை பார்த்து, என்ன சாமி கர்மா வினையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கரெக்டாக வர்றீங்களே சாமிங்க. அவங்க கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றது. கண்ணீரும் கம்பளையுமாக அந்த நால்வரும் இருந்தனர். நால்வரில் இருவர் கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், அப்பா அம்மா போல் தெரிந்தது. ஒருவர் அவர்களது மகன் போல் தெரிந்தது. ஒரு இருபத்தைந்து இருபத்தி மூன்று இருபத்தைந்து வயது இருக்கும். ஒருவர் அவரது உறவினரோ இல்லை வேறு நபர்களோ தெரியவில்லை. நால்வரையும், சாமி அந்த தெக்காம இருந்து கண்ணீரும் கம்பளையுமா வந்திருக்கீங்க சாமி, கண்ணீருக்கும் கம்பளைக்கும் நானா சாமி காரணம் அப்படின்னு சொல்ல, அவங்க இல்லை சாமி, எல்லாம் எங்கள் கர்மா வேண சாமி. ஆ பார்த்தீங்களா, இந்த இவர் சொல்கிறார் பாருங்க. இப்போ நம்ம சொன்ன கர்மா வினையை பற்றி இவர் சொல்கிறார் பாருங்க. என்ன சாமி, ஏன் சாமி அழுகிறீங்க, நடந்ததை சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வர்றீங்கன்னு கேட்க, அவங்க அப்புறம் அவர்கள் வரக்கூடிய ஊரை சொன்னார்கள். அதாவது நாங்கள் தெக்காமிருந்து வர்றோம் சாமி. எங்கிட்ட தெக்காமேனா எங்கிட்ட இருந்து சாமி? சாமி நாங்கள் திண்டுக்கல் பக்கத்தில் சிறுமலை கிராமத்துக்கு பக்கத்தில் சாமி. ஓ சரி சரி, அங்கேருந்து வர்றீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன சாமி? இது என் பையன் சாமி. அவர் ஏன் அழுகிறாரு சாமி? தீராத வயிற்று வலி சாமி. வயிற்று வலி எப்படி சாமி வந்துச்சு உனக்கு அப்படின்னு சாமி அந்த பையனை பார்த்து கேட்க, அந்த பையனுக்கு ஒரு இருபத்தி மூன்று வயது இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை அடி உயரம் போல் இருப்பார். நன்றாகத்தான் தேகமும் இருந்தது. ஆனால் வயிற்று வலியின் காரணமாக குனிந்து கொண்டே தான் இருந்தார். அதுக்கு அவர், சாமி அது அது என்னங்க சாமி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அது அதுன்னு இழுக்கிறீங்க. இல்லை அவர் அவரை நிமிர்ந்து உட்கார சொல்லுங்க சாமி, வயிற்று வலி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நிமிர்ந்து உட்காருங்க சாமி முதல்ல அப்படின்னு சொல்ல அவரால் நிமிர்ந்து உட்கார முடியவில்லை. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பார்த்து, ஏன் மாரியம்மா, ஏ பழனிசாமி, இவருக்கு எப்படி வயிற்று வலி வந்துச்சு? தானாக வந்துருச்சா, இல்லை நீ சாப்பாடு போட மாட்டியா, இல்லை பட்னி கிடந்தாரா, எப்படி சாமி வந்துச்சு? அதெல்லாம் இல்லை சாமி, சேரக்கூடாத சேர்க்க சாமி, குடி பழக்கத்தால் வந்துருச்சு சாமி. அப்படி சொல்லுங்க சாமி. ஏன் சாமி ரொம்ப அதிகமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ சாமி குடிப்ப அப்படின்னு சாமி கேட்க, அவங்க தலையை குனிந்து கொண்டார்கள் அப்பாவும் அம்மாவும். கூட வந்தவர், சாமி ஒரு நாளைக்கு குவார்டர் ஆஃப். நீ யார்? அவன் பார்ட்னரா? இல்லை சாமி, நான் ஒரு ஃப்ரெண்டு சாமி. அதான் பார்ட்னரா, நீனும் சேர்ந்து குடிப்பியா? நான் எப்பாதான் சாமி குடிப்பேன். ஓ, நீங்கள் எப்பாவது குடிப்பீங்க, அவர் டெய்லி குடிப்பாராக்கம், அதுக்கு நீங்கள் பார்ட்னரு. சாமி எப்பாவது குடித்தாலும் டெய்லி குடித்தாலும் குடி குடிதானே சாமி, இந்த போதை பழக்கம் நமக்கு எதுக்கு சாமி அப்படிங்க. அந்த குடிக்க அடிமையான அந்த பையன் இன்னும் வயிற்று வலியால் துடித்து கொண்டிருக்க மேலும் மேலும் வயிற்று வலி ஏறிக்கொண்டே இருந்தது. அப்புறம் சாமி கிட்டத்தில் போய் அந்த பையன் கிட்டத்தில் போய், டேய் எல்லை தலையை முந்து பாருடா, குடிக்கும் போது மட்டும் ஆ நல்லா பாட்டில் உடச்சி திரியும் உடைக்க தெரியுது ஆ முடிய, அப்புறம் கப கப கபன்னு வாயில் ஊற்றிக்கிற, அப்போ மட்டும் இனிச்சிச்சோ, நிமிந்து பாருடா, ஏண்டா இப்படி கல்லீரல் கருகிற அளவுக்கு ஏண்டா குடிச்சிருக்க அப்படின்னு அந்த பையனை தலையை நிமிர்த்தியபடியே சொன்னார். அதுக்குள்ள அவர்கள் அப்பா அம்மா, ஆமாம் சாமி கல்லீரல் ரொம்ப கெட்டு போச்சு, இந்த பையன் வந்து இனிமேல் குடிக்காமல் இருந்தால் தான் பொழைப்பார், ஆனால் இப்போ கெட்டுப்போன கல்லீரலுக்கு என்ன பதில்னு எங்களுக்கு தெரியலன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாச்சாங்க சொல்லிட்டாங்க சாமி. நாங்கள் ஏழைங்க சாமி, பெரிய ஆஸ்பத்திரியில் தான் வைத்தியம் பார்த்தோம், எங்களால் தனியார் ஆஸ்பத்திரி ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் வச்சு வைத்தியம்லாம் பார்க்க முடியல சாமி. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் கொண்டாந்துருக்கோம். எந்த சாப்பாடும் சாப்பிட முடியல, சாப்பிட்டா வாமிட் வருது, சாப்பாடு செரிக்க மாட்டேங்குது, டிசென்ட்ரி ஆகுது, பல பிரச்சனை இருக்குது சாமி. இப்போ ரெண்டு நாளாக கொலப்பட்டினியாக இருக்கான் சாமி அப்படிங்க. ஏண்டா டேய் இந்த கல்லீரல் கருகிற அளவுக்கு குடிக்கணுமா சாமி? ஆ சரி குடித்தா இன்னைதான் திங்கணும்ல சாமி, அதையும் திங்கிறது இல்லை. ஆ ஏன் சாமி உங்கள் உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு உங்கள் அப்பா அம்மா உங்கள் குடும்பத்தையும் கெடுக்கிறீங்க? படிச்சிருக்கியாடா? ஆ நீ படிச்சிருக்கியாடா அப்படின்னு சாமி உரத்த குரலில் கேட்க அவர் தலையை ஆட்டினார். என்ன தலையாட்டுற, எத்தனாவது வரையும் படிச்சிருக்க அப்படின்னு கேட்க, சாமி அவன் பிஎஸ்சி படிச்சிருக்கான் சாமி. ஆ பிஎஸ்சி படி படித்தவர் தான் அப்படி தப்பு பண்ணுறாரா? எந்த காலேஜில் படித்த சாமி? திண்டுக்கல்ல ஒரு கல்லூரி பேரை சொல்ல. சரி படிச்சுட்டு வேலைக்கு போகலையா? இல்லை சாமி, படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த பழக்கம் வந்துருச்சு, அப்புறம் சேரக்கூடாத சேர்க்க எல்லாமா சேர்ந்து கடைசியில் குடிகாரன மாதிரி ஒரு வேலைக்கு பத்து நாள் போகிறது, அப்புறம் போகிறதில்ல, அப்புறம் இன்னொரு வேலைக்கு இருபது நாள் போகிறது, அப்புறம் போகிறதில்ல, அப்புறம் இன்னொரு வேலைக்கு அஞ்சு நாள் போகிறது போகிறதில்ல, இப்படி பல வேலை மாறிட்டான் சாமி. இவன் குடிப்பழக்கம் இவனுக்கு நிரந்தர வேலையும் கொடுக்கல, யாரும் இவனை வேலைக்கும் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சாமி. இந்த சூழ்நிலையில் இப்போ குடிக்கிறதுக்கு பணம் வந்து எங்களை போட்டு அடித்து எங்கள்கிட்ட உள்ள பணத்தை திருடி இப்படிலாம் போய் குடிச்சு விட்டு இப்போ தான் சாமி முடியாமல் வீட்டில் கிடக்கேன், ஒரு ஒன்றரை மாதமாக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்க. ஏன் சாமி இப்படியெல்லாம் குடிக்க உனக்கு எப்படி சாமி மனசு தைரியம் வருது? வசதி வாய்ப்பு கிடையாது, படித்த நீ வேலைக்கும் போகலை, இன்னைக்கு உடல்நிலையும் கெட்டு போச்சு. இனிமேல் உன்னால் என்ன வேலை சாமி பார்க்க முடியும்? சாமி நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும். உங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பையனு சாமி காப்பாற்றுங்க சாமி, வலி தாங்க முடியல சாமி, வலி தான் வலிக்கட்டும் சாமி, குடித்தா என்னென்ன செய்யும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல சாமின்னு அந்த பையனை கண்டுக்காமே விட்டுட்டாரு. அவங்க முத நாள் வந்தாங்க, நாங்களும் முத நாள் இருந்தோம். மறுநாள் நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகும்போதும் என்ன கூப்பிட்டு, சங்கம் நீங்கள் இருங்க, மற்றவங்க போக சொல்லுங்கன்ட்டு என்னை இருக்க சொல்லிட்டாரு. ரெண்டாவது நாளும் அவர் வழியில் துடிச்சார். பச்சை தண்ணி கூட பல்லில் படலை. அப்புறம் ரெண்டாவது நாள் மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே மற்றவங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. சாமி அவரையும் அவங்க அப்பா அம்மாவையும் அந்த கூட வந்த ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டு நடந்தே இடும்பமலை வரைக்கும் போனோம். அந்த நல்ல வெயிலில் அந்த சுடு பாறையில் அந்த பையனை சட்டையை கழட்ட சொல்லிட்டு, பேண்டையும் கழட்ட சொல்லி வேஷ்டியை மாற்றிக்க சொல்லி ஒரு காய் வேஷ்டி கொடுக்க சொன்னார். கொடுத்தோம். பச்சை வேஷ்டி. பச்சை வேஷ்டியை கொடுத்து அந்த பையனை நல்லா வயிறு படுபடி குப்பரக்க பாறையில் வயிறு படுபடி குப்பரக்க படுக்க சொன்னார். மத்தியானம் ரெண்டு மணி வெயில். அந்த பையன் கிட்டத்தட்ட அஞ்சரை மணி வரையும் படுத்திருந்தேன். எப்படி தான் படுத்தான்னா படுத்து தூங்கிட்டான். அப்புறம் ஆறு மணிக்கு மேலே சாமி அவனை படுக்க சொல்லிட்டு எங்களை கூட்டிக்கிட்டு திரும்பவும் கணக்கம்பட்டி வந்துட்டு திரும்பவும் இடும்பமலை வந்தார். ஆறு மணி ஆயிடுச்சு. அந்த பையன் அவங்க அப்பா அம்மா கூட வந்த ஃப்ரெண்டு எல்லாம் அங்கேயே உட்காந்துருக்க, அந்த பையன் தூங்கிக்கிட்டு இருந்திருப்பான் போல பாறையில் குப்பரக்க படுத்து சாமி படுக்க வச்சபடி. ஏழை தூங்குனது போதும்டா, எந்திரிடா, இப்போ வயிற்று வலி எப்படிடா இருக்குன்னு கேட்க, சாமி வயிற்று வலியெல்லாம் குறைஞ்சிருக்கு சாமி, வயிற்று வலியே இல்லை சாமி அப்படின்னு நல்லா நிமிர்ந்து நின்று பேசினா. சரிங்க சாமி, உங்கள் வயிற்று வலியை உங்கள் அப்பா அம்மாவுக்காக இறக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், இல்லைன்னா உங்கள் மனசு சங்கடப்படுங்கிறதுக்காக வயிற்று வலியை குணமாக்கியிருக்கோம். டேய் அடே பார்ட்னரு, நீனு இனிமே இப்போ குடிக்கிறேன் அப்போ குடிக்கிறேன்னு எப்போ அதெல்லாம் குடிக்கக்கூடாது சாமி, குடியத்தோட விட்டுறணும். நீ குடிச்சிங்கன்னா செத்து போயிடுவீங்க. ஆமாம், இந்த சாமி சொல்கிறது நடக்கும் சாமி, குடிச்சிங்கன்னா செத்து போயிடுவீங்க. அதனால் குடியை விட்டுருங்க சாமி, ஒழுங்காக உழைங்க, உழைச்சி குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொடுங்க சாமி. எதுக்கு சாமி தேவையில்லாத மது போதையெல்லாம் நமக்கு? மதுக்கடையை அரசாங்கம் திறந்து வச்சிருக்கு சாமி, அது நமக்கு தேவையில்லை சாமி. அவன் வருமானத்துக்கு திறந்து வச்சுருக்கான். நம்ம நம்ம வருமானத்தை கொடுத்து குடிச்சு போட்டு வியாதியை வாங்கிட்டு ஏன் சாமி சிரமப்படணும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய அந்த சுண்ணாம்பு நீர் அதை வந்து மடியில் கட்டி வச்சுருந்தார். அதை எடுத்து அந்த பையனுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு கூட வந்த ஃப்ரெண்டுக்கெல்லாம் பூசிட்டு நாலஞ்சு லவோ கலரு ஒரு பக்கத்தில் வந்து அந்த ஆள்கிட்ட இருந்துச்சு, வாங்கி வச்சுருந்தாங்க போல். அவங்கள அந்த லவோ கலரை உடச்சி அந்த சுண்ணாம்பு நீரை மேலும் கலந்து, சாமி இந்த டம்ளரை சாப்பிடு சாமி, சாமி டம்ளரில் உள்ள கலரை சாப்பிடு சாமி, கட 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 கடன்னு குடிச்சாமினாரு. அவரும் குடித்தார். திரும்ப இன்னொரு டம்ளர், திரும்ப இன்னொரு டம்ளர்னு அஞ்சு டம்ளர் வரையும் கொடுத்தாரு. ஆறு லவோ கலர் அஞ்சு டம்ளர் இருந்துச்சு, அஞ்சு டம்ளர் வரையும் கொடுத்தாரு. சாமி இனிமேல் உனக்கு வயிற்று வலி வராது சாமி, கல்லீரெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த இடும்பமலை பாறை மேலே உங்களுக்கு உட்காந்து முருகனாக நினச்சி முருகன் மலை தெரியுதா, ஆண்டி பையன் மலை, அந்த முருகனை நினச்சி மனசார சத்தியம் பண்ணுங்க சாமின்னு சொல்ல, அவரும் அந்த முருகன் மலையை பார்த்தபடி இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு வாக்குறுதி எடுத்துக்கிட்டு, சரிங்க சாமி நீங்கள் கிளம்பலாம் சாமி, நீ வயிற்று வலியெல்லாம் வராது, கல்லீரலாம் நல்லா இருக்கு, ஏப்பா பழனிசாமி மாரியம்மா பையனை கூட்டிகிட்டு கிளம்புங்க, நீ வேலைக்கெல்லாம் போவார் சாமி ஒழுங்கா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. அதாவது ஒரு மது போதைக்கு அடிமையான ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பையனை அந்த இடும்பன்மலை சுடுபாறைகள் படுக்க வைத்து, இரண்டு நாட்கள் தங்க வைத்து, இடும்பன்மலை சுடுபாறைகள் படுக்க வைத்து அவருடைய அந்த மது பிரச்சனை என்ற போதை பிரச்சனையை நீக்கி அவரது உடலில் கல்லீரல் கெட்டிருந்த பகுதியையும் சரிப்படுத்தி அவரை நன்கு குணமாக்கி அந்த குடும்பத்திற்கு சாமி ஒளிவிளக்கு ஏற்றினார் என்று சொன்னால் மிகையாகாது என்றே சொல்ல வேண்டும். அப்போ அவங்கவுங்க கர்மாவினைய அவங்கவுங்க தான் சாமி அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னதனுடைய அர்த்தம் இப்போ புரியுது இல்லையா? எல்லாரும் கொண்டாந்து சுமையை ஐநூறு ஆயிரம் பேர் இறக்கி வச்சுட்டு போயிருக்கேன் சாமி, சுமையத்தான் சாமி என்னால் சுமக்க முடியும், வலியை சுமக்க முடியுமா? வலியை நீங்கள் தான் அனுபவிக்கணும்னு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி இந்த பையன் குடித்ததுக்கான வலியை அந்த ரெண்டு நாள் படாத பாடுபட்டு அனுபவித்து அந்த வலியை போக்க மருந்தாக இடும்பன் மலை வெயில் சுடு பாறையில் படுக்க வச்சு அந்த வலியையும் போக்கி அந்த குடும்பத்துக்கு சாமி ஒளிவிளக்கேற்றினார் என்று சொன்னால் மிகையாது என்று கூறி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. பூர்ணிமா.